TM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் இந்து முன்னணியின் செய்தி தொடர்பாளர் திரு இளங்கோவன் அவர்களிடம் சில கேள்விகள் கேட்க இருக்கு. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருது, இன்னும் 10 நாள் தான் இருக்குது, பரபரப்பாக போய்கிட்டு இருக்குது. இப்படியான ஒரு சமயத்தில் குறிப்பாக கேட்கணும் அப்படின்னா, சிதம்பரத்தில் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குது இப்போதைக்கு? பாஜகவா இல்லை விசிகா வந்துட்டு அங்கே கோட்டைன்னு சொல்லலாம் சிதம்பரம் பொறுத்த வரையிலும். ஸோ இப்போ பாஜக போட்டியிடுது, உங்களுடைய கருத்து என்னங்க?
அதாவது சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அங்கே இருக்குது. ஏற்கனவே இப்போ சிட்டிங் எம்பி விடுதலை சிறுத்தைகளுடைய thirumavalavan. ஆனால் கடந்த 5 ஆண்டுகளில் thirumavalavan அந்த தொகுதிக்கு என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னு அந்த பகுதி மக்கள் பார்த்தா, தொகுதிக்கு பல சமயத்தில் எட்டி பார்க்காத ஒரு எம்பி இல்லை, அவரும் கூட முதல் ஆள். தொகுதியில் பல சமயங்களில் என்ன நடக்குதுன்னு தெரியாது, அங்கே மக்களுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்காத ஒரு எம்பியாக அந்த பகுதியில் இருந்திருக்கார். எம்பியை பார்க்க எங்கடா எங்கள் எம்பியை காணோன்னு சொல்லி தமிழ்நாட்டில் கூட சமீபத்தில் பல போஸ்டர்ஸ்லாம் பார்த்தது, எங்கள் தொகுதி எம்பி எங்கே காணாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிடலாம். அந்த மாதிரி அந்த தொகுதியில் எப்போ ஜெயிச்சு வந்ததுலேருந்து அந்த தொகுதி பக்கமே தலைகாட்டாதவர் இப்போ தேர்தலுக்கு தான் மீண்டும் போகிறார். ஆகையினால அந்த பகுதியில் மக்கள் மத்தியில் கூட இவருக்கு வந்தால் இவர் ஜெயிச்சா திரும்ப அடுத்த தேர்தலுக்கு தான் வருவார் அப்படிங்கிற ஒரு எண்ணமானது அங்கே இருக்குது. ரெண்டாவது, திமுகவில் இருக்கக்கூடியவங்களும் சரி, திமுக கட்சியை சார்ந்தவங்களும் கூட ஒவ்வொரு முறையும் இவருக்கே தேர்தல் இந்த தொகுதியை கொடுத்துட்ருக்காங்க. நமக்கு நம்ம கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்போ இந்த சீட்டு கிடைக்கும், இடம் கிடைக்கும், தொடர்ந்து திருமாவளவனுக்கே கொடுக்குறாருங்களே அப்படிங்கிற ஒரு அதிருப்தி திமுக மத்தியில் இருக்கிறது. அதே மாதிரி கூட்டணி கட்சியிலையும் இருக்குது. ஆகையினால அதே பகுதியில் கார்த்தியாயினி பிஜேபி சார்பாக நின்றுட்டு இருக்காங்க. கார்த்தியாயினிக்கு ஒரு பக்கம் கார்த்தியாயினிக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இல்லைன்னா கூட பிஜேபி வெற்றி அடையணுங்கிறதுக்காக மக்கள் ஒரு முறை முயற்சி பண்ணி தான் பார்ப்போமே அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த இடத்துல பிஜேபி ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தெரியுது.
சிதம்பரத்தை தாண்டி ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் பார்க்கும்போது பிஜேபி சார்பாக நேரடியாக களமிறங்கக்கூடிய 23 கேண்டிடேட் அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு எப்படி இருக்குது நீங்கள் நினைக்கிறீங்க? கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கான வாய்ப்பு எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு எப்பவுமே தமிழ்நாட்டில் 2 பிரிவாக தான் எலெக்ஷன்ஸ் இருக்கும், 2 அணி தான் இருக்கும். ஒன்று திமுக, ஒன்று அதிமுக கூட்டணி, இப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த முறை முறையாக தமிழ்நாடு எலெக்ஷன்ஸ் ஒரு மாற்றம் இருக்குது. 2014 ஒரு மூன்றாவது கூட்டணியை தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் ஒரு தனி கூட்டணி அமைச்ச மாதிரி இந்த முறை பிஜேபி தலைமையிலான ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கு. முறையாக பிஜேபி தலைமையிலான ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கு. இந்த கூட்டணி மக்கள் மத்தியில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னு சொன்னால் திமுக அதிமுக மாற்று தான் ஒரு கட்சி ஏதாவது வரணும்னு மக்கள் எதிர்பார்த்துருக்காங்க. அப்படித்தான் நாம் தமிழர் கூட ஓட்டு போச்சு, 7% ஓட்டு வாங்குறாரு அவர். நாம் தமிழர் சீமானுக்கான விழுந்த ஓட்டு இல்லை, அது ஒரு ஆல்டர்னேட் வேணும், டிஎம்கே ஏடிஎம்கேக்கு ஒரு ஆல்டர்னேட் வேணுங்கிறதுக்காக வந்த ஓட்டு. இந்த முறை திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் ஒரு ஆல்டர்னேட் இருக்குது, அது பிஜேபி கூட்டணி. ஆகையினால நம்முடைய ஓட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது, வீணடிக்கக்கூடாதுன்னு மக்கள் தெளிவாக இருக்காங்க.
ஜெயிக்க அடுத்து ஆட்சிக்கு வரக்கூடியது நரேந்திர மோடி தான், மத்தியில் பிஜேபி தான் ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு தெரியும். ஜெயிக்கக்கூடிய கட்சிக்கு ஓட்டு போட்டால் தான் நம்ம தொகுதிக்கு நல்லது கிடைக்கும்னு மக்கள் புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆகையால் நிச்சயமாக இங்கேயும் கூட பிஜேபிக்கான வேட்பாளர்களுக்கான ஒரு மிகப்பெரிய வரவேற்பு தமிழ்நாடு முழுக்க இருக்கு. அதனால பிஜேபி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இப்போ சிதம்பரத்தில் ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. நேற்று வந்துட்டு சிதம்பரத்தில் இந்த தேர்தல் பரப்புரையின் போது நீங்கள் சார்ந்த ஆட்கள் வந்துட்டு அடிபட்டு வந்த மாதிரியான சில செய்திகளும் பார்க்குறோம். என்ன நடந்துச்சு?
அதாவது தமிழ்நாடு முழுக்க தேசிய வாக்காளர் பேரவை அப்படிங்கிற பேரில் அமைப்பின் கீழே பல இயக்கங்கள், பல இயக்கத்தை சார்ந்தவங்க, தேசியவாதிகள் ஒன்றா சேர்ந்து வீடு வீடாக போய் மக்களை சந்தித்து பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு சொன்னால், வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணும், ஏன் ஓட்டு போடணும், இந்த நாடு வல்லரசாக மாறணும், நல்லரசாக இருக்கணும், 2047 இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஏழ்மை இல்லாமல் எல்லா விதமான வளர்ச்சிகளையும் இந்த நாடு அடையணும்னு எந்த கட்சி சொல்லுதோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. கடந்த 3 ஆண்டுகளில் எந்த ஆட்சி வந்து தமிழ்நாட்டில் 67 கோவில்களை இடித்து தரைமட்டமாக்கிச்சோ அந்த கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க. இந்த ஆட்சியில் தமிழ்நாட்டில் கோவில்களில் பாதுகாக்கப்படும், அதே மாதிரி பள்ளிக்கூடங்கள் பாதுகாக்கப்படும். தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் வளர்ந்துருக்கு. இந்த போதை கலாச்சாரத்திலேருந்து இந்த நாட்டை காப்பாற்றணும்னா எந்த ஆட்சி வந்தால் காப்பாற்ற முடியும், அதை பார்த்து ஓட்டு போடுங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்க நல்லா படிக்கணும், அவங்களுடைய வளர்ச்சி வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகணும், வேலை வாய்ப்பு அதிகமாகணும், வெளிநாட்டு நிறுவனங்கள்லாம் இந்தியாவில் முதலீடு செய்ய வரணும்னு சொன்னால் எந்த ஆட்சி வந்தால் தொழில் முதலீடுகள் அதிகமாகும், அதை பார்த்து ஓட்டு போடுங்க. இப்படி சொல்லி மக்கள்கிட்ட வீடு வீடாக போய் ஓட்டு யாருக்கு போடணும், 100% ஓட்டு போடணும். யாருக்கெல்லாம் ஓட்டு இருக்கோ, யாரெல்லாம் 18 வயசு பூர்த்தி ஆனாங்களோ அத்தனை பேரும் ஓட்டு போடணும். ஓட்டளிப்பது என்பது நம்முடைய ஜனநாயக கடமை. அதை வலியுறுத்தி பிரச்சாரம் செஞ்சிருக்காங்க. அப்படி பிரச்சாரம் செய்யும் பொழுது அங்கே வழக்கம் போல் அங்கே இருக்கக்கூடிய திமுக குண்டர்கள், விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த குண்டர்கள்லாம் சேர்ந்து ஒரு நீ எப்படி எங்கள் ஏரியாவில் வந்து இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணலாம், ஏங்க பிரச்சாரம் பண்ணக்கூடாது, வளர்ச்சியை பற்றி பேசுகிறோம் நாங்கள், யார் வந்து இந்த நாட்டுக்கு இது போதையை வந்து இல்லாமல் பண்ணுவாங்களோ அவங்கள பற்றி சொல்கிறோம், இதையெல்லாம் பார்த்து ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறோம், நாங்கள் அதைத்தானே சொல்கிறோம், அதில் என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடக்குது. அது விவாதமாக மாறுது, கைகலப்பாக நடக்குது. கைகலப்பு நடந்து அதுக்கு பிறகு வந்து அங்கே யார் அந்த வந்து கைகலப்பில் ஈடுபட்டாரோ அந்த கவுன்சிலர்னு சொல்லக்கூடிய திமுகவினுடைய கவுன்சிலர், அவர் வந்து அந்த இடத்துல பிரச்சனை பண்ணவர், அவர் தான் பிரச்சனை பண்ணுறாரு. அதுக்கு பிறகு அவர் நேராக போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு ஒரு புகார் கொடுக்குறாரு. நீ இப்போ காவல்துறையும் எங்ககிட்ட அனுமதி கேட்காம இந்த மாதிரி 100% ஓட்டு பற்றியெல்லாம் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட சொல்கிறீங்க. இந்த 100% ஓட்டு ஜனநாயக கடமைன்னு சொல்லி தேர்தல் கமிஷன் சொல்லுது. தேர்தல் கமிஷன் சொல்கிற விஷயத்தை தான் தேசிய வாக்காளர் பேரவைங்கிற பேரில் மக்கள்கிட்ட கொண்டு போய் தேசியவாதிகள் இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. இதை தடுக்கக்கூடிய வேலையில இந்த குண்டர்கள், திமுகவினுடைய குண்டர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தையும் செஞ்சிருக்காங்க. அதை கண்டித்து நேற்றுக்கு இந்த சம்பவம் நடந்த கொஞ்ச நேரத்தில் வழக்கு இவர்கள் மேலே, அது தேசிய ஜனநாயக பேரவையினுடைய ஒரு மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்த போனவங்க மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அங்கிருந்த பாரதிய ஜனதா கட்சி அந்த கூட்டணி இவங்க எல்லாரும் ஸ்டேஷனில் வந்து எப்படி நீங்கள் வழக்கு பதிவு பண்ணலாம், அப்போ தேர்தல் கமிஷன் மேலே வழக்கு பதிவு பண்ணுவீங்களா அப்படியெல்லாம் சொல்லி தாக்குதலில் ஈடுபட்ட திமுக குண்டர்கள் மேலே நீங்கள் வழக்கு பதிவு பண்ணமே தவிர மாற்றி தவறாக பதிவு பண்ணுறீங்கன்னு சொல்லி அப்புறம் காவல்துறை தலையிட்டு இல்லை இல்லைங்க நாங்கள் இதை பெருசு பண்ணல, நீங்களும் பெருசு பண்ணாதீங்க, எல்லாம் கலைஞ்சு போங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இது இந்த தொகுதி மட்டும் இல்லைங்க, சிதம்பரம் தொகுதி மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க எல்லா தொகுதிகள்லையும் யார் ஓட்டளிக்கணும், யாருக்கு ஓட்டளிக்கணும், எல்லாரும் ஓட்டு போடணும், 100% ஓட்டு போடணும். ஓட்டளிக்கிறதுங்கிறது ஜனநாயக கடமை. உங்களுடைய வருங்காலம் எப்படி இருக்கணும்னு முடிவு பண்ணுறது உங்கள் விரலில் இருக்குது அப்படின்னு மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறத இவங்க தடுக்க பார்க்குறாங்க. நிச்சயமாக இதை அனுமதிக்க முடியாது. காவல்துறையும் அவர்களுக்கு சாதகமாக செயல்படுது. அதை நாம் கடுமையாக கண்டிக்கின்றோம். அதை கண்டித்து இன்னைக்கு இந்து முன்னணி சார்பில் அறிக்கையும் கொடுத்திருக்கிறார் எங்களுடைய மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம். இது முழுமையாக இதில் விவரிச்சும் கூட இதில் என்ன நடந்தது, என்ன நடக்க போகிறதுக்கு என்ன திட்டமிட்டாங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கோம். இது ஒரு பக்கம். தமிழ்நாட்டில் எந்தெந்த தொகுதிகளில் எந்த வேட்பாளர் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேலை செஞ்சிட்ருக்கோம். யார் ஜெயிக்கவே கூடாதுன்னு சொல்லி அதில் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளுடைய thirumavalavan ஏன் அப்படின்னு சொன்னால், ஹிந்து கோவில்களை பார்த்த உடனே, கோபுரத்தை பார்த்த உடனே அதை வந்து அசிங்கமான பொம்மை இருந்தால் அது இந்து கோவில் அப்படின்னு பேசினார். அப்படி பேசின thirumavalavan இன்னைக்கு கோவில் கோவிலாக போய் எலெக்ஷன் வந்த உடனே ஓட்டு கேட்டு ஐயா தலையில் பரிவட்டம் கட்டிக்கிட்டு அங்கே போய் பிச்சை எடுத்துட்டு இருக்கார். ஓட்டு பிச்சை. எந்த கோவிலை எந்த இந்துன்னு சொன்னால் வேசி மகன்னு சொல்லி பேசினார் ஆராசா. அவர் போய் அங்கே ஹெத்தையம்மன் கோவிலில் அங்கே இருக்கக்கூடிய படுகர்கள் வணங்கக்கூடிய ஹெத்தையம்மன் கோவிலில் போய் பணத்தை கட்டி அங்கே பூஜை நடத்துகிறார். என் மனைவி கூட ராமபக்தைன்னு பேச ஆரம்பிச்சிருக்கார். பாருங்க எப்படி ஒருத்தரை பேச வச்சிருக்கு பாருங்க இந்த தேர்தல். தேர்தலுக்கு முன்னாடி பேசினது இந்து பெண்கள்லாம் வேசி, நீ இந்துவாக இருக்கிற வரை நீ சூத்திரன், இந்துவாக இருக்கிற வரை நீ விபச்சாரியின் மகன் அப்படியெல்லாம் பேசினவர் தானும் கூட தன்னுடைய சர்டிஃபிகேட்டில் நானும் ஹிந்துன்னு சொல்லி போய் அவர் வந்து வேட்புமனு தாக்கல் பண்றார். அப்போ ஹிந்துவாக இருக்கும் வரை இவர் யாருன்னு இவர் சொன்ன வார்த்தை இவருக்கு பொருந்துமா அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. அதனால இந்து மதத்துக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் ஜெயிக்கக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு வேலையை, ஒரு முன்னெடுப்பை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் இவங்கெல்லாம் யார் உங்கள் வேட்பாளர், உங்கள் வேட்பாளரை தெரிந்து கொள்ளுங்கள்ங்கிற வேலையில் தான் நாம் இந்த தேசிய ஜனநாயக பேரவையானது ஈடுபட்டு கொண்டிருக்கிறது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?